செந்துறை புலவர் ஐயம்பெருமாள் அவர்களின் தமிழ் பணியை பாராட்டி தமிழக அரசு தமிழ்ச்செம்மல் விருது வழங்கியதை பாராட்டி உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை பெரியாரின் பெருந்தொண்டர், பொன்னம்பலாரின் புரட்சி சீடருமான ஓய்வு பெற்ற உதவி தொடக்க கல்வி அலுவலர் புலவர் ஐயம்பெருமாள் அவர்களின் தமிழ் பணியை பாராட்டி சில தினங்களுக்கு முன்பு தமிழக அரசு தமிழ்ச்செம்மல் என்ற விருது வழங்கியதற்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி அவர்கள் ஐயம்பெருமாள் அவர்களின் இல்லத்திற்கு நேரில் சென்று பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்து அவருடன் கலந்துரையாடினார். இதில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் மற்றும் செந்துறை தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி அவர்கள் இல்லம் தேடி வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து நலம் விசாரித்ததற்கு விருது பெற்ற புலவர் ஐயம்பெருமாள் நன்றி தெரிவித்தார்.
பெருமதிப்புக்குரிய அன்பு சகோதரர் திருக்குறள் தலைவர் திருவாரூர் ஞானமூர்த்தி அவர்களே, அவரோடு இங்கே இணைந்து வந்திருக்கின்ற செந்துறை முச்சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்களே, ஏனைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இத்தகைய ஒரு தகுதி கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. சுருக்கமாக சொன்னால், நான் 1955 செப்டம்பர் 14ஆம் நாளிலிருந்து நான் மேடையில் ஏறினேன். அதற்கு காரணம் தமிழ் மறவர் வை பொன்னம்பலனார் தான். எனக்கு இந்த ஊக்கத்தை ஊட்டுவித்தவர். முதன் முதலாக அவருடைய திருமண நிகழ்ச்சியிலே நான் என்னை வழிமொழியை சொன்னார்கள். நான் கூச்சப்பட்டேன். என்னை அவருடைய பாணியில என்ன எரும மாடு உனக்கு புரியவில்லை, இதை சொல்ல அப்ப என்று எழுதி கொடுத்தார்கள். அவ்வளவுதான். 1960 உடனே நான் ஒரு மேடையில் நானே தலைமையேற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இன்று நான் அதை பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. நான் கட்டுக்கட்டாக எல்லாம் வைத்திருந்தேன். ஆதாரங்கள் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. நான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. 1980 வரையிலும் நான் எந்த நிகழ்ச்சியையும் கேட்டில் வைக்கவில்லை. அதன் பின்னாலே அதை கோத்து வைத்திருந்தேன். இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்தவுடனே தமிழ்ச்செம்மல் ஐயா அவர்களும் பாதி அவர்களும் இன்னும் மற்ற அறிஞர்களாம் இவ்வளவு எனக்கே, அதாவது மாவட்ட மன்றத்திலிருந்து செய்தி அனுப்பி தான் நான் போனேன். அவங்களே சொன்னாங்க, இப்படியெல்லாம் எழுதியிருக்காங்க, இவங்களெல்லாம் உங்கள் பரிச விண்ணப்பிக்கிறாங்க. ஐயா நீங்கள் என்னென்னமோ பேசுறீங்க, என்னென்னமோ செய்றீங்க, நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதன் பிறகு தான் நான் அதை செய்தேன். செய்த பிறகு அதை பார்த்தேன்னா, ஏன் நம்ம ஒன்றே ஒன்று தான் நான் செய்யவில்லை. ஏன்னா என்னுடைய அருமை நண்பர் கலிய பெருமாள் அவர்கள் நூல்கள் எழுதினார்கள். அதற்கு நான் அணிந்துரை எழுதினேன். அப்பொழுது அவர் சொன்னேன், நம்ம வறுமையிலே நூல்களை எழுதி காசை வீணாக்கி யார் நம்மளை பார்க்குறா என்று அவரை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த அடிப்படையெல்லாம் நான் நூல்கள் எழுதவில்லை. மற்ற அனைத்தும் நான் செய்ய மாணவர்களுக்கு என்னால் ஆன வரையிலும் என்ன படித்த மாணவர்கள் கடந்த 15ஆம் நாள் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க படத்தில் எல்லாம் 69, 70, 80 வந்து தேர்வு எழுதினவர்களெல்லாம் வந்து ஒரு 150 பேர் வரை எனக்கு பாராட்டு தெரிவித்தார்கள். அது தனியாக. அப்போது அதில் ஒரு சுருக்கமாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சிரிப்பீங்க. இலக்கண ரத்தை சொல்லி எல்லாம் இங்கே இந்த மண்டபத்திலேருந்து எல்லாம் அங்கேருந்து அழைச்சிட்டு போய் அங்கேருந்து மேலதாளத்தோடு கொண்டு வந்து எந்த அறையில் நீங்கள் நடத்துனீங்களோ அந்த அறையிலேயே நீங்கள் நடத்த வேண்டும் என்று என்னை கேட்டார்கள். அப்போ நடந்து நல்லா கைத்தட்டி சிரித்தாங்க. அப்படி என்னுடைய காலத்தில் நான் தந்த தமிழ் மரபர் அவர்களை கற்றதினாலே எந்த ஒன்றையும் தெள்ளந்தெளிவாக தெரிந்து கொண்டுதான் மாணவர்களுக்கு இதை நான் நேரமில்லை இப்போ சொல்வதற்கு. மற்ற ஆசிரியர்களைப் போல வகுப்பில் போய் என்ன பாடம் எத்தனாவது பக்கம்னு நான் கேட்குற பழக்கம்லாம் இல்லை. எந்த பாடத்தை நடத்த வேண்டும் என்று முன்கூட்டியே பொன்னம்பலனாரை போல நான் 3 நாளுக்கு முன்னதாக அதை தெள்ளந்தெளிவாக படித்து கொண்டு தான் போவேன். புத்தகத்தை கையில் எடுக்காமலே மாணவர்கள் எல்லா மாணவர்களுக்கும் தெரியும். அப்படி நான் செய்து ஒரு பலாபலம் தான் கடைசியில் இதுதான் எனக்கு இந்த மாதிரி ஏற்றளவில் இதெல்லாம் இருந்தது, கொடுத்தேன். எல்லாம் அரசு எல்லாம் தகுதி வாய்ந்தவர் என்று சொல்லி செய்தார்கள். நான் உங்களுடைய அன்பின் மேலிட்டால் அனைவருடைய உங்களுடைய உள்ளங்கள் என்னை ஊக்குவித்ததன் காரணமாக இது கிடைத்ததே தவிர என்னுடைய சொந்த முயற்சியில் மட்டுமல்ல என்பதை இங்கே தெரிவித்துக் கொண்டு, உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பாக என் அன்புக்குரிய சகோதரர் திருவாளர் ஞானமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே நான் எனக்கு ஒரு தனி சிறப்பை அளிக்க இங்கு வந்தமைக்கு என் சார்பிலும் என் குடும்பத்தார் சார்பிலும் அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மன்றத்தாருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.